வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல விஷாலுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் நலுங்கு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. சிந்தாமணி வந்து இசைக்கிட்ட என்ன உனக்கு வயிற்றுச்சலா வருதா, விடிஞ்சா விஷால் வந்து ஸ்ரீஜா கழுத்துல வந்து தாலி கட்ட போறா, நீ பார்க்கணும், உன் கண் குளிர இந்த கல்யாணத்தை பார்த்து நீ வயிறறிஞ்சு சாகணும்டி அப்படின்னு வந்து நம்ம இசைக்கிட்ட வந்து சவால் விடுறாங்க. நம்ம இசைக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற சுபத்ரா வந்து பார்த்து, என்ன சிந்தாமணி எதுக்காக நீ வந்து இசைக்கிட்ட கோவப்படுற அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன் அண்ணி, என்னோ கொ கொஞ்ச நேரத்தில் ரெண்டு ஸ்ரீஜாய்க்கும் விஷாலுக்கும் வந்து கல்யாணம் ஆக போகுது, நீ உனக்கு அதுக்கு பிறகு ஒரு நல்ல வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், என்ன இப்போ நீ வருத்தப்படாதன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சிந்தாமணி வந்து பிளேட்டை மாத்துறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம இதெல்லாம் பார்க்கணும்னு நம்மளுக்கு எழுதியிருக்கா, ஆனால் வந்து இந்த ஸ்ரீஜா நல்லவ இல்லை, எப்படினாலும் சரி நான் இந்த சுபத்ரா அத்தைக்கு இந்த ஸ்ரீஜா மருமகளா வர விட மாட்டேன், இவ வந்து நல்லவ இல்லை, இந்த குடும்பத்தை பழி வாங்க தான் வந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து நம்ம ரம்யா வந்து வராங்கன்னே சொல்லலாங்க. ரம்யாவை வர வச்சு உண்மையை வந்து கொட்ட வச்சுறாங்க சுபத்ரா கிட்ட. இந்த பாருங்க ஸ்ரீஜா வந்து உண்மையாட்டே விஷால லவ் பண்ணல அப்படின்னு வந்து ரம்யா வந்து ஒரு வெடிகுண்டை தூக்கி போடுறாங்க. அதிர்ச்சியில வந்து ஸ்ரீஜா நிக்கிறாங்க. ஸ்ரீஜா அப்ப எதுக்காக வந்து விஷால கல்யாணம் பண்ணணும்னு துடிச்சா அப்படின்னு வந்து சுபத்ரா கேக்குறாங்க. உங்களை பழி வாங்கதான் அப்படின்னு வந்து ஆண்டி அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன பழி வாங்கிறதுக்கு? ஆமா, அவங்க அம்மா தூக்கு போட்டு சாத சாவதுக்கு நீங்க தான் காரணமா இருந்தீங்க அப்படின்னு வந்து சொன்ன நேரம், யாரு அவங்க அம்மா, எதுக்காக நான் காரணமா இருந்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொஸ்டின் போடுறாங்க நம்ம சுபத்ரா. அப்பதான் ஒரு காம்படிஷன்ல அவங்க அம்மா கலந்துக்கிட்டு அவங்களுக்கு கையில இருந்த பிரேஸை, நீங்க கொடுத்த பிரேஸை பறிச்சு ஒரு சின்ன பொண்ணுக்கு வந்து சொந்தம் ஆக்குனீங்களா, அந்த அவமானத்துல அவங்க அம்மா தூக்குல தொங்கிட்டாங்க. ஐயோ அது இந்த இசைதானே, அப்போ இந்த ஸ்ரீஜா அவங்க அம்மா சாவுக்கு பழி வாங்க தான் என் பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்க பார்த்தாளா, இப்பவுமே அவ சாயம் வெளுத்துடுச்சு, ரொம்ப நஞ்சிமா, நல்ல காலம் என் பையன் அவ கழுத்துல தாலி கட்டதுக்கு முன்னாடியே உண்மையை உடைச்சா, ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இசையை வந்து மருமகளை ஆக்குறாங்கங்க. இசை நீ தான் என் பையனுக்கு சரியான பொண்ணு, நீ வந்து புறப்பட்டுட்டு வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசை வந்து மணமகளாகிறாங்க. ஸ்ரீஜாவை அடிச்சு வெளுத்து போடி, நீ பழி வாங்கிறதுக்கு நானா கிடைச்சேன், உங்க அம்மா சாவுக்கு அவங்க செய்த தப்பால தான் அவங்க செத்துருக்காங்க அவமானப்பட்டு, அதுக்கு எப்படி நான் காரணம் ஆக முடியும், நீ பழி வாங்கணும் விட என் பையன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து பொய் சுக்க சொல்லி நம்ப வச்சிருக்கல, உன்னை இப்படியே விடக்கூடாது, கழுத்தை குத்தி வெளி தள்ளியனோ, இதுக்கு பின்னாடி யாரடி இருக்கா அப்படின்னு வந்து அடிக்கிறாங்க. அப்பதான் பானுமதி ஆண்டி சொல்லி தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன், ஆனா எனக்கு உங்களை பழி வாங்கணும் அப்படின்னு உள்ள திட்டம் இருந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜாவை சுபத்ரா கழுத்தை குத்தி வெளியே தள்ளுறாங்க. இசை வந்து மருமகளா ஆகுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஸ்ரீஜா வந்து விஷாலுக்கு பொண்டாட்டி ஆயிடுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிந்தாமணி வந்து இசைக்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ கண்குளிரா அவங்க நலுங்கு வைக்கதை பார்த்து வயித்தெரிச்சல் அடைகிற இசை, உன்னை கண்டிப்பாக வந்து இங்கேருந்து நாங்கள் வந்து போக வைப்போம், எப்படியோ நீ வந்து ஸ்ரீஜா வந்து இந்த வீட்டு மருமகளை வந்துட்டாலே போதும், உன் தங்கச்சிக்கு ஆட்டமும் முடிஞ்சு போவோம், அவளையும் எப்படியோ நாங்கள் வந்து ராகவ் கிட்ட இருந்து பிரிச்சிருவோம் அப்படின்னு வந்து சிந்தாமணி வந்து இசைக்கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அத்தைகிட்ட எப்படி வந்து ஸ்ரீஜா வந்து தப்பானவனி எவ்வளோ தூரம் நிரூபித்தாலும் அது கடைசியில் நம்மளுக்கே ஆப்பு கணக்காக வந்துடுது, நம்ம நிரூபிக்க முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. இதை இப்படியே விடக்கூடாது. ஸ்ரீஜா வந்தால் குட்டையை கிளப்புன மட்ட கதையா நம்ம சுபத்ரா அத்தை குடும்பத்தையே ஆட்டங்கான வச்சிருவா, அவ நல்லவளே கிடையாது அப்படின்னு வந்து ஒரே ஆதாரம் இப்போதைக்கு நம்ம ரம்யா தான் அப்படின்னு வந்து அவளை போய் பார்ப்போம் அப்படின்னு வந்து நலுங்கு ஃபங்க்ஷன் ஒரு சைடாக நடந்துட்டு இருக்கு. அதில் சிந்தாமணிக்கு அவமானத்தை வாங்கிக்கிட்டு நம்ம ஸ்ரீஜா வந்து ஸ்ரீ ஸ்ரீஜாவை எப்படியாவது கழுத்தை குத்தி வெளியே தள்ளணும் அப்படின்னு வந்து இசை வந்து இதுக்கு ஒரே சாட்சி ரம்யா தான், அவளை கையை பிடிச்சாவது இங்கே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து நம்ம பைக் எடுத்துக்கிட்டு நம்ம போகிறாங்க. நம்ம இசை வந்து ஸ்ரீஜாவுக்கு வந்து உண்மையை நிரூபிக்கணும், அவள் நல்லவ இல்லைன்னு சொல்லதுக்கு இதுதான் ஒரே வழி அப்படின்னு வந்து ரம்யாவை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லலாம். ரம்யாவை வந்து பார்க்குறாங்க. இந்த பாரு, இந்த நல்லா இருப்பா, அவள் வந்து ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்கா, கண்டிப்பாக அவள் திட்டம் நடக்கக்கூடாது, அவள் நல்லவ இல்லை, நீ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் அவள் நுழையக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இசை வந்து கேட்குறாங்க ரம்யா கிட்ட. நீங்கள் உண்மையை சொல்லணும், உன் கையில தான் எல்லாமே அடங்கியிருக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எனக்கு நல்லாவே தெரியும் ஸ்ரீஜா நல்லா இல் நல்லவ இல்லை, அதுவும் இல்லாமல் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் அங்கே வந்திருக்கா. என்னடி சொல்ல, குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு? ஆமாம், ஸ்ரீஜா அம்மா சாவுக்கு காரணம் அந்த சுபத்ரா தான், அதனால தான் அவங்க பையனை வச்சு லவ் பண்ணாத மாதிரி நடிச்சா. ஒரிஜினலாகவே அந்த விஷாலை இவ லவ் பண்ணலை, நடிச்சு தான் வந்து தன் வலையில விழ வச்சிருக்கா. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு எந்த தப்புமே நடக்கலை, ஆனால் நடந்தது மாதிரி கிரியேட் பண்ணா, இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல நேரம் நீ வந்து ஒரு ஒரு குடும்பம் உன்னால் அழியக்கூடாது, வா இப்போவே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த சாமியார் சொன்னது நல்லதுதான், நான் இப்போவே வாரேன் அப்படின்னு வந்து ரம்யா வந்து நம்ம இசை கூட பைக்கில் கிளம்பி வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸ்ரீஜாவுக்கு ஆ ஆப்பு வைக்கிறதுக்கு இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா என்னை கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மா சாவுக்கு காரணமான இந்த குடும்பத்தை நான் அழிக்கிறதுக்கு அந்த வீட்டு மருமகளாக நான் உள்ளுக்க நுழைஞ்சிருவேன், இதுதான் எங்கள் அப்பாவும் நானும் போட்ட ஸ்கெட்சி, இதில் இந்த சுபத்ரா குடும்பம் விழப்போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டி சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம இசை வந்து ரம்யாவை கூப்பிட்டுட்டு டானி இறங்குறாங்க. அந்த வேகத்துல அப்படியே ஸ்ரீஜா கொலை நடுங்கி போறாங்க. ஐயையோ இவா எதுக்கு வாரா அப்படின்னு வந்து தனியா வந்து ரம்யாவை கூட்டி வச்சு வந்து இழுத்து ஏன்டி சொல்ல வந்தான்னு கேட்டு தடுத்து நிப்பாட்டிடலான்னு பாக்குறாங்க. ஆனா இசை விடல. இசை நேரா ரம்யா கையை பிடிச்சி நேரா சுபத்ரா கிட்ட கொண்டு விடுறாங்க.
அத்தை சுபத்ரா அத்தை அப்படின்னு வந்து சொன்னாரு. என்னம்மா இசை உனக்கு என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம், இது ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம், ஸ்ரீஜா கல்யாணத்துக்கு வந்திருக்காளா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவ அதுக்கு வரல அத்தை, ஒரு முக்கியமான விஷயம் ஸ்ரீஜாவை பற்றி சொல்ல வந்திருக்கா. என்ன அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்ல நேரம் இங்க வாங்க அப்படின்னு வந்து கூட்டிட்டு நம்ம சுபத்ரா கிட்ட சொல்றாங்க. இந்த சுபத்ரா கிட்ட வந்து ஸ்ரீஜா வந்து உண்மையாட்டே வந்து உங்க பையன் விஷால லவ் பண்ணல, லவ் பண்ண மாதிரி நடிச்சாங்க, அதுக்குள்ள ரெண்டு பேர்த்துக்கும் எந்த தப்புமே நடக்கல, ஆனால் தப்பு நடந்தது மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன இதெல்லாம் எதுக்காக ஸ்ரீஜா பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், உங்களை பழிவாங்க தான், உங்களால தான் அவங்க அம்மா இறந்தாங்களாம். ஒரு காம்படிஷன்ல பாட்டு பாட நேரம் ஸ்ரீஜாவோட அம்மா கிட்ட இருந்த பிரைஸை நீங்க ஒரு சின்ன பிள்ளைக்கு வாங்கி பறிச்சு கொடுத்துருக்கீங்க. ஐயையோ, அது இசைதான், இசைக்கும் பக்குனி ஆகுது, அப்ப அது ஸ்ரீஜாவோட அம்மாவா அப்படின்னு வந்து நடுங்கி போறாங்க. அதுக்காக தான் வந்து ஸ்ரீஜா பழி வாங்கினா. அவங்க அம்மா அந்த அவமானத்திலே செத்து போட்டாங்க, போயிட்டாங்க தூக்கில தொங்கி. அந்த சாவுக்கு பழி வாங்குறதுக்கு தான் ஸ்ரீஜா விஷால உங்க உங்க வலையில விழ வச்சிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டு நடுங்கி போறாங்க இசையும் நம்ம சுபத்ராவும். இசை நீ நல்ல வேலை பண்ண, ஆனா இப்போ வந்து நீ எனக்காக வந்து நீ ஒத்துக்கிடணும், நீ நீதாம்மா எனக்கு விஷாலுக்கு சரியான மனைவியாக முடிய தகுதி இருக்கு, நீ உடனே போய் வந்து எனக்கு மருமகளாக வந்து ரெடி ஆகுது இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னத்த சொல்கிறீங்க? ஆமாம், இவ்வளோ தெரிஞ்ச பிறவும் ஒரு பொண்ணு பழிவாங்க நோக்கத்தோட என் வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாது, கண்டிப்பாக நான் ஸ்ரீஜாவை மருமகளாக ஆக்க மாட்டேன், நீ தான் ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசையை வந்து மருமகளாக்க வந்து நம்ம சுபத்ரா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இசை விஷால் கல்யாணம் நடக்குது. ஸ்ரீஜாவை அடித்து வெளியே தள்ளுறாங்க சுபத்ரா. வணக்கம்.